ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் புத்தியுள்ள மனுஷன் என்று தன்னுடைய மலைப்பிரசங்கத்திலே கூறினதை இந்த காணொளியிலே நாம் தியானிப்போம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாவது வசனத்தின்படி, ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது என்றார். இந்த இரண்டு வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது புத்தியுள்ள மனுஷன் யார் என்றால் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை ஆண்டவர் புத்தியுள்ள மனுஷன் என்று சொல்லுகிறார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு விசுவாசித்து அதன்படி ஒருவன் வாழும் பொழுது அந்த வாழ்க்கையிலே பெருவெள்ளமாகிய பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் போன்ற சோதனைகள், காற்று போன்ற சோதனைகள் வந்தாலும் அந்த வீட்டின் மோதி மோதுகிறது. ஆனால் அந்த வீடு விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறபடியினாலே அந்த வீடு விழவில்லை. எனவே நாமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகளை கேட்டு அதன் அவைகளின்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். இந்த வார்த்தைகளாலே கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.